வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த நிலுவையில் உள்ள பிணை மனு மீதான உத்தரவை கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அறிவிக்க முடிவு செய்திருக்கின்றார். குறித்த வழக்கு நேற்று இடம்பெற்ற நிலையில அவர் இந்த முடிவை வெளிப்படுத்தி இருக்கின்றார். முன்னாள் Sri Lanka அதிபர் கோட்டாபய ராஜபக்சவின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்துதான் செயல்பட்டதாகவும் தனது சொந்த விருப்பப்படி எதையும் செய்யவில்லை என்றும் தேசபந்து வாதிட்டிருக்கின்றார். போராட்டத்தின் போது அதிபர் செயலகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தன்னை கைது செய்ய திட்டம் இருப்பதாக கூறி தேசபந்து தென்னகோன் இந்த முன்பிணை மனுவை சமர்ப்பித்தும் இருந்தார். இந்த நிலையில சட்டத்தரணி தரிந்து விக்ரமநாயக்கவின் ஆலோசனையின் பேரில் மூத்த சட்டத்தரணி அஜித் பத்ரின தென்னகோன் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியும் இருந்தார். உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவும் இல்லை. இதன்படி தேசபந்து தென்னகோன் தனது பிணை மனுவில் சம்பவத்தை தடுக்க எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்ததாக குறிப்பிட்டும் இருந்தார். அந்த நேரத்தில் மேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த துணை காவல் கண்காணிப்பாளராக அந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க உரிய உத்தரவுகளை வழங்குவதன் மூலம் தனது அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகளுக்கு ஏற்ப செயல்பட்டதாகவும் அவர் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அப்போதைய காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அமைச்சின் செயலாளரின் உத்தரவுகள் காரணமாக தனது கடமைகளை சரியாக செய்வதிலிருந்து தனக்கு தடை ஏற்பட்டதாகவும் நிறைவேற்று ஜனாதிபதியிடமிருந்து தெளிவுபடுத்தலை பெற்ற பிறகு அவரின் உத்தரவுகளின்படி அதிகாரிகளை அனுப்பி கலவரக்காரர்களை கலைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் தென்னகோன் தனது விண்ணப்பத்தில் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். இதன்படி குற்றப்புலனாய்வு துறையுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு காவல்துறை புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி சம்பந்தப்பட்ட திகதியில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிக்கை அனுப்பவும் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இதற்கமைய ஆகஸ்ட் 5ஆம் திகதி பிணை விண்ணப்பம் தொடர்பான உத்தரவை நீதிபதி அறிவித்தும் இருக்கின்றார். மேலும் நிலுவையில் உள்ள பிணை விண்ணப்பம் தொடர்பாக ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நீதிபதி கூறியிருந்தார். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் காலை மாலத்தீவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருந்தார். நேற்று முன்தினம் ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் விமான நிலையத்தை விட்டு எந்த தடையும் இல்லாமல் வெளியேறியும் இருந்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு மற்றும் குடியகல்வு பிரிவு அதிகாரிகளுக்கோ அல்லது போலீசாருக்கோ நாமலை கைது செய்வதற்கான உரிய பிடியாணை கிடைக்காமையே இதற்கு காரணமாகவும் இருக்கின்றது. நேற்று காலை 11:30 மணிக்கு மாலைதீவின் மலையிலிருந்து வந்த இலங்கை ஏர்லைன்ஸின் 102 விமானத்தில் அவர் வந்திருந்தார். நாமல் ராஜபக்சவின் வருகையை எதிர்பார்த்து பல வழக்கறிஞர்களும் அவரது ஆதரவாளர்களும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தார்கள். ஹம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கொன்றில் நாமல் ராஜபக்ச முன்னிலையாக தவறியமைக்காக அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அது மட்டுமல்லாது வெளிநாட்டு மாநாடுகளுக்கு செல்லும் அமைச்சர்களின் ஆங்கில புலமையை பார்த்து முழு நாடும் சிரிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். பள்ளிகளுக்கு சென்று ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிட்ட போது மக்கள் சிரித்து என்னை கேலி செய்தார்கள். சமீபத்தில் சர்வதேச மாநாடுகளுக்கு சென்ற அமைச்சர்கள் முன்மொழிவுகள் மற்றும் யோசனைகளை முன்வைக்க தவறியதால் நாட்டிற்காக சரியாக பேச முடியாமல் போனது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மட்டுமல்லாது 240 லட்சம் இலங்கை மக்களுக்கும் அவமானமாகும். இருப்பினும் இந்த சூழ்நிலையை பார்த்து சிரிப்பதற்கு பதிலாக அனைத்து குழந்தைகளுக்கும் ஆங்கில புலமையை வளர்ப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார். முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆங்கில கல்வியை ஊக்குவித்த போதிலும் ஆங்கிலத்தில் தனக்கிருக்கும் சிறப்பான புலமைக்காக பலராலும் கேலி செய்யப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இனிய பாரதியின் இன்னும் ஒரு சகாவான வெலிகந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மட்டக்களப்பு கிரானில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த அந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மாலை கொழும்பில் இருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவால மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில இதுவரை அவரின் 4 சகாக்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. அண்மையில் கைதான இனிய பாரதியின் சகா என்று கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் தம்பிலுவில் இந்து மயானத்திற்கு நேற்று குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த இடம் சோதனை செய்யப்பட்டு வருகின்றது. கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமன்றி அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதிகளில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இந்த மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுடப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில அவற்றை உண்மைப்படுத்தும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்பிலுவில் இந்து மயானத்தில் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டும் இருக்கின்றது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்தவராக அறியப்படுகின்ற நபர் அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக தேவை ஏற்பட்டால் பாதுகாப்பு பெற்றுக்கொள்வோம் என்று அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்திருக்கின்றார். புலனாய்வு பிரிவு அறிக்கைகளின் பிரகாரம் தேவை ஏற்பட்டால் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு தரப்பின் அறிவுறுத்தல்களை புறக்கணிக்கப் போவதில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். மேலும் அமைச்சர்கள் எவரும் வெறுமனே உயிரிழக்க விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு ஓரளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் தலைவரை பாதுகாப்பதற்கு எவரும் எதிர்ப்பு வெளியிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நாட்டின் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு வழங்குவதில் எவ்வித தவறும் கிடையாது என்ற போதிலும் தேசிய மக்கள் சக்தி அளித்த வாக்குறுதிகளுக்கு புறம்பாக செயற்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா இந்த குற்றச்சாட்டை தற்போது முன்வைத்தும் இருக்கின்றார். நாட்டில் நிலவி வரும் குற்ற செயல்கள், போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு காணப்படும் அதிகாரம், அவர்களிடம் உள்ள ஆயுதங்கள் போன்றவற்றை கருத்தில் கொண்டால் ஜனாதிபதிக்கு அதியுச்ச பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். எனினும் இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு தொடர்பில் ஆட்சியை பெற்றுக்கொள்ள முன்னர் வெளியிட்ட கருத்துக்களும் தற்போது வெளியிடும் கருத்துக்களும் முற்றிலும் முரண்பாடானவை என்றும் இது சமூகத்தில் கேலிக்குரியதாகியுள்ளது என்றும் அஜித் பெரேரா தெரிவித்திருக்கின்றார். இவை ஒருபுறம் இருக்க, தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார்கள். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், உள்ளக பொறிமுறையை நாம் தொடர்ச்சியாக நிராகரித்து வருகின்றோம். அப்படி இருந்த போதும் அதனையே மேற்கொள்ளுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்தும் இருக்கின்றார். ஒரு இனப்படுகொலை இடம்பெற்ற நாட்டில் அதனை மேற்கொண்ட குற்றவாளிகளை நீதியின் முன்னிறுத்துவதற்கு இந்த உள்ளக பொறிமுறை எப்படி சாத்தியமான முறையில் வழிவகுக்கும் என்று நமக்கு தெரியவில்லை. இந்த நாட்டில் குற்றம் இழைத்தவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கி கௌரவிக்கும் நிலையே தொடர்ச்சியாக இருக்கின்றது. அத்துடன் தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றது. இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதற்கு சாட்சியமாகவே இந்த புதைகுழிகள் வெளிப்படுகின்றது. இவற்றை செய்தது யார் என்ற உண்மையை சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமே அறிய முடியும். தொடர்ச்சியாக நீதி கோரி போராடி வரும் நாம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் சர்வதேச விசாரணையினை வலியுறுத்தி வடகிழக்கு தழுவிய ரீதியில் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.